ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மதுரைக்கு வந்தாச்சு. மதுரைக்கு வந்து பாப்பா பார்த்தாச்சு, சின்ன பாப்பா பார்த்துட்டு அப்படியே வெளியில் சுற்றி பார்க்க ஒரு நாளைக்கு ஒரு இடமா கணக்கு பண்ணி வீடியோ எடுத்து போகலாம் அப்படின்னு கிளம்பியாச்சுங்க. இதில் என்னென்னு கேட்டால், மதுரையில் வெளியில் நம்ம வீட்டை விட்டு வெளியில் வந்தாலும் ஆட்டோவோ காரோ பஸ்ஸோ பைக்கோ எதாக இருந்தாலும் இந்த வைகை ஆற்று பாலத்தை சுற்றி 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 தாங்க மதுரையில் போக வேண்டியதாக இருக்குது. நாலு பக்கமும் அந்த ஏரியா தான். அதிலே பாருங்கள், அப்படியே போயிட்டே இருந்தோம் பாருங்க. கீழே மாசி வீதி அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குது. அங்கே தான் நம்ம மீனாட்சி அம்மனும் சொக்கநாதரையும் தேரில் கூட்டி போவாங்க ஊர்வலமாக. அந்த தேர் இங்கே தான் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. நல்லா கண்ணாடி பொட்டி செஞ்சு சூப்பராக வச்சு உள்ள அற்புதமாக மழைக்கு வெயிலுக்கெல்லாம் நனையாத அளவுக்கு வச்சுருக்காங்க. ஃபேமஸ் ஜிகர்தண்டா, மதுரையோட ஃபேமஸ் ஜிகர்தண்டா கடையை கிராஸ் பண்ணி போயிட்டாங்க ஆட்டோவில். போய்கிட்டே இருக்கையில சர்ச்சு ஒன்று நல்லா பெரிய சர்ச்சுங்க, அவ்வளோ பெருசுங்க. எப்போவுமே எனக்கு ஏசப்பா பிடிக்கும். அதனால் சர்ச்சை பற்றின ஒரு சல்யூட்டை போட்டாச்சு. போட்டு அப்படியே ஆட்டோவில் போய்கிட்டே இருந்தால் ஆட்டோ ஒரு இடத்துல போய் நின்றுச்சு. நின்ற இடத்துல இறங்கி பார்த்தா எங்கே வந்திருக்கோம் தெரியுமா? நம்ம எங்கே வந்திருக்கோம்? திருமலை நாயக்கர் அவங்களோட மண்டபத்துக்கு தாங்க வந்திருக்கோம். அதை உள்ளே போய் ஹால் மாலை போய் உள்ளே போய் மாலை பார்க்கலாம். திருமலை நாயக்கர் மாலை பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோவில் வருது, கண்டிப்பாக பார்ப்போம். உள்ளே போய் வாங்க பார்க்க.